அனைவருக்கும் வணக்கம். டிஎன்யூஎஸ்ஆர்பியிலிருந்து கிரேடு டூ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ முடித்து ரிசல்ட்டு முடித்து தற்சமயம் உங்களுக்கான கால் லெட்டர் கொடுத்துட்டாங்க. Call letter for C V, P M T, E T, P T இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான உடல் தகுதிக்கான தேர்வுக்கான Hall ticket வெளிவந்துருச்சு. சிவி அப்படின்றது இங்கே எதை குறிக்கும் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். பிஎம்டி அப்படின்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு, ஹைட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறது. பிசியாக இருந்தீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி கேட்பாங்க. விமனாக இருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். பிஇடி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, இதில் தான் உங்களுக்கு மூணு ஈவெண்ட் இருக்கும். மொத்தமாக அந்த மூணு ஈவெண்ட் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மதிப்பெண்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சிங்கிள் ஸ்டாருக்கு நாலு மார்க்கு, டபுள் ஸ்டாருக்கு எட்டு மதிப்பெண் கிடைக்கும். முழுமையான மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஹால் டிக்கெட்டாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி ஆரம்பித்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது பி பிப்ரவரி மாதம் ரெண்டாந்தேதி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவிக்கான அனைத்து டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு க கரெக்டாக நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க எல்லாமே. இந்த எஃபிஷியன்சி டெஸ்ட் மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா running, long jump, throw ball, plus என்னென்னா ரோப்பு. இந்த ரோப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. ரோப்பில் கவனம் செலுத்தினா தான் உங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். நீங்கள் ஃபிசிக்கலாக எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதே அளவு மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் உங்கள் மைண்டு சொல்கிறத உங்கள் பாடி கேட்கும், அதாவது ஃபிசிக்கலாக கேட்கும். மைண்டை ரொம்ப ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ரன்னிங் போது ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக ஓடுங்க. ரொம்ப கவனத்தோடையும் ரொம்ப நேர்த்தியாகவும் ஓடணும். கண்டிப்பாக பயிற்சி செஞ்சுருப்பீங்க. நான் ஏற்கனவே நம்ம பல வீடியோவில் சொல்லியிருந்தோம், கிரேடு டூ கான்ஸ்டபிளுக்கு பிப்ரவரி மாதத்துக்குள்ளே அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இதே போல் தான் எஸ்ஐ தேர்வு எழுதிய மாணவருக்கு நம்ம சொல்கிறோம், ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு அல்லது முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஃபிசிக்கலும் அவங்களுக்கும் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிச்சு மார்ச்சில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களும் ஃபிசிக்கலை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி நேரம் பாதி கட்டத்தை தாண்டி இருக்கணும். இங்கே கிரேடு டூ கான்ஸ்டபிளுக்கு ஓடக்கூடிய நபர்கள் நான் தெளிவாக இன்னொரு சொல்கிறேன். ஃபைனல் ஈவெண்ட்டு அந்த ஹண்ட்ரட் மீட்டரு அல்லது ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஆண்களுக்கு. அதே மாதிரி இந்த ரோப் ஏறும்போது சின்ன உங்கள் நாடிக்கு நேராக கையை வச்சு தான் நீங்கள் பாடியை கிளைம் பண்ணி கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி மேலே தூக்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆறு மீட்டர் போயிட்டிங்கன்னா டபுள் ஸ்டார் கிடைக்கும்.
விமனுக்கு வந்து த்ரோ பாலை கிரிக்கெட் பாலை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த டைமிங்க்கு உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே டபுள் ஸ்டார் கிடைக்க தான் வாய்ப்பு. அப்போ தான் நம்ம டபுள் ஸ்டார் எல்லா ஈவெண்ட்லேயும் வாங்கினா தான் ஃபிசிக்கலாக மார்க்கு பார்டரில் இருந்தாலும் சாரி ரிட்டனில் பார்டரில் மார்க் இருந்தாலும் ஃபிசிக்கலாக ஃபுல் மார்க் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மெ மினிமம் ஃபயராவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஃபயர் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களுடைய யூசர் நேமு. இப்போ இந்த ஹால் டிக்கெட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா பயனாளர் எண், அதாவது யூசர் ஐடியும் உங்களுடைய பாஸ்வேர்டு கடவுச்சொல் அதையும் நீங்கள் கொடுத்து உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை இங்கே என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஆண்களுக்கு பதினான்கு மாவட்டங்களில் நடைபெற போகுது, பெண்களுக்கு ஆறு மாவட்டங்களில் நடைபெற போகுது. அனைவருக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யூனிஃபார்ம் சர்வீஸ் வாங்கிடலாம். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நாளை நமதே, வெற்றியும் நமதே.